சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறக்கூடிய இந்த டெட் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுக்கு நம்மளால் தகுதி பெற முடியும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதற்கு அடுத்துங்கிறது எப்படி போஸ்டிங் போடுவாங்கங்கிறது தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெட் எக்ஸாம்ங்கிறது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேணும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தகுதி தேர்வு. டெட் எக்ஸாம்ங்கிறது ஒரு தகுதி தேர்வுங்கிறதுனால இந்த தேர்வு வந்து எளிமையாக இருக்குங்கிறது யாருமே புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுடைய கணக்கை எடுக்கும் பொழுது இந்த தேர்வு எந்த அளவிற்கு டஃப்பாக இருக்கும்ங்கிறத அனைவருமே தெரிந்திருக்கக்கூடிய விஷயம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் லைன் பை லைனாக யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ ஸோ அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அந்த அளவிற்கு ஒரு வழிமுறைகளை பின்பற்றணும். இந்த டெட் எக்ஸாமை கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதுதான். ஸோ அதற்காகத்தான் நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய இந்த வெற்றியை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி இங்கே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல் பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், பேப்பர் டூவாக இருக்கட்டும், ஸோ அதில் maths அண்ட் சயின்ஸ், சோசியல் எல்லாத்துக்குமே நம்ம ஆஃபரில் ஆகஸ்ட் இருபது வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியலை ஆகஸ்ட் இருபது வரைக்கும் கொடுக்குறோம். ஸோ இது பாயிண்ட் பை பாயிண்டாக இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே இதில் தொகுத்து கொடுத்துரும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து நாற்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒவ்வொரு பாடம் வாரியாக, இப்போ சிக்ஸ்த்தில் ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குதுன்னா அந்த பாடத்தை படிச்சுட்டு அதிலிருந்து ஒரு நூறு வினாக்கள்ங்கிற கான்செப்டில் பாடம் வாரியாக நாற்பதாயிரம் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த நாற்பதாயிரம் கொஸ்டின்ஸ்ல இருந்து டெஸ்ட் பேஜுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வினாக்களானது உங்களுக்கு கிரியேட் பண்ணி அது நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இது வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூங்கிற ப்ராசஸில் முப்பத்தி ஏழு பேஜாக நடைபெற்ற தேர்வை நம்ம என்ன செய்கிறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சராக கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜுக்கான கொஷினாக இருக்கட்டும், ஸோ இந்த முப்பத்தி ஏழு ப்ரீவியஸ் இயர் கொஷினாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதில் பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த குரூப்பில் இணைந்து அந்த பிடிஎஃப்பை பயன்படுத்துவதற்கு நுழைவு கட்டணம் மட்டும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதிலே நீங்கள் எல்லாமே பயன்படுத்திக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி ஆகஸ்ட் இருபது இருபது வந்து இறுதி நாளாக நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராசஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடச்சிருது. ஸோ இதில் எனக்கு புத்தகமாக நான் வாங்கி படிக்கணும், கொஷின் பேங்காக வாங்கி படிக்கணும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபது வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஆகஸ்ட் இருபது முடிஞ்சோன்னே நம்மளுடைய சுபிக்குழுவின் ப்ராக்டிஸ் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். சுபிக்குழுவினுடைய பயிற்சியானது உங்களுக்கு ஆரம்பமாகுது. எப்போ சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் இருந்து ஆகஸ்ட் இருபது வரைக்கும் ஆஃபரில் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து மண்டே திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேஜை எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம்னா உங்களுக்கு நூற்றி ஒரு தேர்வுகளுடைய டாபிக்ஸ் கொடுத்து உங்களுக்கு இந்த தேர்வானது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த தேர்விற்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி study material, question bank, previous year questions எல்லாமே அந்த மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். மொபைல் ஆப்ஸில் கொடுத்துட்டு இந்த தேர்வை நீங்கள் ஆன்லைன் ப்ளஸ் பிடிஎஃப்ல எழுதிக்கிறதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். அப்போ இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நீங்கள் வீட்டிலிருந்தே அருமையாக ப்ரிப்பரேஷன் பண்ணி எழுதுவதற்கான அருமையான ஒரு பிளானோட உங்களை நாம் என்ன செய்கிறேன், சந்திக்கிறேன். ஸோ இந்த டெஸ்ட் பிளான்ல எப்படி நம்ம கொடுத்துருக்கோம்னா, முதல்ல பாருங்க பேப்பர் டூ, இதில் சோசியல் சயின்ஸுக்கான பிளான் கொடுத்துருக்கோம். முதல்ல நீங்க எதிர்நோக்கக்கூடிய வினா தமிழ். இந்த தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா டேம் வைஸா உங்களுக்கு சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்துன்னு டேம் வைஸாக கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அடுத்து இங்கிலீஷ், அடுத்து சைக்காலஜி, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இரண்டு இரண்டு தேர்வுகள் சொல்லி கான்செப்டில் உருவாக்கியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். இந்த சோசியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபின்னு சொல்லி நம்ம பிரித்து நம்ம என்ன செய்கிறோம், டேம் வைஸாக சிக்ஸ்த்தில் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு டேர்மில் என்னென்ன ஹிஸ்ட்ரி லெசன் இருக்கோ அதற்கு, செகண்ட் டேர்மில் என்னென்ன இருக்குது, தேர்ட் டேர்மில் என்னென்ன இருக்குது, அப்போ சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி முடிஞ்சிருது. அதே இது பாலிட்டி, அதே இது ஜாகிரபி. அடுத்து செவன்த்தில் அதே மாதிரி எயித்து, நைன்த்துன்னு சொல்லி ஒவ்வொரு டேர்ம் வைஸாக அந்த டேர்மில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், கடைசியில் எக்கனாமிக்ஸ் வருது, ஜாகிரஃபி முன்னாடி வந்துடுது. ஸோ அந்த பேட்டர்னில் உங்களுக்கு என்ன செய்கிறோம், கிட்டத்தட்ட நூற்றி ஒரு தேர்வுகள். இந்த நூற்றி ஒரு தேர்வுகளில் நான்கு முழு மாதிரி தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். நான்கு முழு மாதிரி தேர்வுகளானது கண்டக்ட் பண்ணுறோம். இதில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பதினேழு தேர்வுகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கொஷின்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். இங்கிலீஷில் பதினாறு தேர்வு, சைக்காலஜியில் இருபது தேர்வு, சோசியலில் நாற்பத்தி நான்கு தேர்வு, டிஆர்பி பேட்டர்னில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நான்கு தேர்வுகள்ங்கிற கான்செப்டில் உங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஒரு தேர்வு ஷெடியூலானது இங்கே கொடுக்குறேன். ஸோ இந்த தேர்வு எப்போ ஆரம்பிக்கிறோம்னா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இந்த டிஆர்பி வந்து டெட் எக்ஸாம் எப்போ நடத்துகிறாங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு இந்த எக்ஸாமை நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். மொத்தம் நூற்றி ஒரு தேர்வுகள், ஒவ்வொரு நாளுமே இந்த தேர்வு உங்களுக்கு நடைபெறும். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஆன்லைன் ப்ளஸ் பிடிஎஃப் முறையில் உங்களுக்கு தேர்வு நடக்குது. இதற்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு ரூபாய். இதற்கான நுழைவு கட்டணம் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வச்சுருக்கோம். சரிங்களா? நுழைவு கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் முழுவதும் எழுதி முடிப்பதற்கு எண்ணூறு ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணம். இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு இந்த தேர்வு நடைபெறும். ஸோ நம்ம கையேடு ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியோட நானூறு ரூபாய் மட்டும்தான் தேர்வுக்கு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் previous year questions, study material எல்லாமே அந்த குரூப்பில் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுத்தால் வெற்றி. அந்த எண்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்து இதற்கான பயிற்சி வகுப்பை நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃப்ரீயாக கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டக்கூடிய அக்கௌண்ட் மற்ற டீட்டெயில் ஃபுல்லாமே இங்கே கொடுத்துட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸுக்கு. இந்த சோசியல் சயின்ஸை தவிர்த்துட்டு அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சயின்ஸ் அண்ட் மேக்ஸ். இந்த சயின்ஸ் அண்ட் மேக்ஸை எடுத்துக்கிற பொழுது அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழுக்கு சோசியலுக்கு என்னதோ அதே தான், அதே மாதிரி இங்கிலீஷ், அதே மாதிரி சைக்காலஜி. இந்த சைக்காலஜியில் மட்டும் ஒரு முழு மாதிரி தேர்வு எக்ஸ்ட்ரா இங்கே கொடுக்குறோம். ஸோ அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸுக்குள்ளே போயிடும். சயின்ஸில் எப்படி நம்ம பண்ணியிருக்கிறோம்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் term one total test, term two, term three, செவன்த்தில் term one, term two, term three. So அந்த பேட்டர்னில் நைன்த்து டென்த்து ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி பயாலஜின்னு பிரிச்சிடும்.
ஸோ அதே மாதிரி eleventh and twelfth full model test. So இந்த கான்செப்டில் உங்களுக்கு எக்ஸாம் ஆனது நம்ம கொடுக்குறோம். ஸோ தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் கொடுத்துருக்கக்கூடியதான், சோசியலுக்கு கொடுத்த பேட்டர்ன் தான். சயின்ஸில் இருபத்தி மூன்று தேர்வு, மேத்தமெட்டிக்ஸில் இருபது தேர்வு, ஃபுல் மாடல் டெஸ்ட் நான்கு தேர்வு. ஸோ இது உங்களுக்கான பிளான். இந்த ரெண்டு பிளானோட பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் பதிவிறக்கம் செய்து இணைவதற்கு இறுதி நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி நான்கு. ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுலேருந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், எக்ஸாம் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக போகிறோம். அதற்கு தகுந்தாற் போல் ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஷெடியூல் தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் எனக்கு மெசேஜ் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு ஆஃபரில் ஸ்டடி மெட்டீரியல், அதே போல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்கான பேமெண்ட் மட்டும் கட்டி இணைவதற்கு three hundred and fifty pages அதை இணையினாலும் சரி இருபதாம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. அதற்கு பிறகு இந்த டெஸ்ட் பேஜ் தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு ஏதுவாக இந்த பிளானை உருவாக்கியிருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.